திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருவெம்பாவை ஐந்தாவது பாடல். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாழமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏழக்குழலி பரிசெலோரெம்பவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஐந்து. மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் என்று தொடங்கக்கூடிய இந்த பாடலின் பொருள், நான்முகனும் பிரம்மனும் அறிய முடியாத அந்த சிவபெருமானை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று பொய்யாக தேனூரும் அங்கே பாலூரும் தேனுடைய வாயை உடைய வஞ்சகியே வெளியே வா என்று உறங்குபவளை எழுப்புகின்றார்கள். இந்த சிவபெருமானை இந்த ஏ எந்த உலகத்தாலும் நாம் அறிய முடியாது. எந்த உலகத்தில் இருக்கவர்கள் யாரும் அறிய முடியாது. அவனது பெருமையையும் அவன் நம்மை காக்கும் அந்த கருணை திறத்தையும் நாங்கள் பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் அப்படியே ஓலமிடுகின்றோம். அது உன் காதில் கேட்கவில்லையா? எழுந்து வா என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். நறுமணம் உடைய கூந்தலை உடையவளே எழுந்து வா, சிவனின் பெருமைகளை நாம் பாடுவோம், எழுந்து வா என்று அவர்கள் கூறுகின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.